இந்த லேபர் கோட் வந்து ஒன் வே டிராபிக் தான். இவங்க வந்து பிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த ஃப்ளோர் லெவல் வேஜுங்கிறது, நேஷனல் ஃப்ளோர் லெவல் வேஜ் வந்து அப்படியே அதல பாதாளத்துல இருக்கு. கண்டினியூட்டி ஆஃப் சர்வீஸ்ங்கிறது போயிடும். அப்புறம் சீனியாரிட்டிங்கிறது இருக்காது. அப்புறம் இங்கேயும் அங்கேயுமா தாவி தாவி போய்கிட்டு இருந்தா சங்கம் சேருகிற அந்த உரிமைங்கிறது பாதிக்கப்படும். இனிமேல பர்மனன்ட் ஜாப் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லாதபடிக்கு சட்டவிரோதமாக நடந்து கொண்டிருந்த விஷயங்களுக்கெல்லாம் சட்ட முலாம் பூசுகிற ஏற்பாட்டை தான் இந்த சட்டங்கள் செய்திருக்கின்றன. தொகுப்பு சட்டங்கள்ல இவங்க பெருமை அடித்து கொண்டு சொல்லக்கூடிய அந்த ஒரு சில விஷயங்கள் கூட முறைசாரா தொழிலாளிகளுக்கு பொருந்தாது. முதலாளி தொழிலாளிங்கிற ரிலேஷன்ஷிப்பே சரியாக வரையறுக்கப்படாத போது அவங்களுக்கு எப்படி வந்து இந்த நீங்க சொல்ற சட்டங்களின் படியே கூட எதுவும் பெருசா கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதுக்கும் மேல வாழ்க்கை ஊதியம், ஃபேர் வேஜ் இதெல்லாம் வந்து எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதனால இது அவங்க சொல்லுவது முழுமையான பொய்யுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி நவம்பர் இருபத்தி நாலு முப்பது வாரத்துக்கான தலையங்கம். தொழிலாளி வர்க்கத்துக்கு எதிரான போர், தொழிலாளிகளை அடிமைப்படுத்துவதற்கான ஒரு வரைபடம், ப்ளூ பிரிண்ட் என்பதுதான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. தலைப்பை பார்க்கும்போதே இயல்பாகவே நம்ம எல்லாருக்கும் தெரியும். சமீபத்துல ஆஹ் ஒன்றிய தொழிலாளர் நல அமைச்சகம் செய்திருக்கக்கூடிய அறிவிப்பின்படி இருபத்தொன்பது தொழிலாளர் நல சட்டங்கள் சுருக்கப்பட்டு ஏற்கனவே நான்கு தொழிலாளர் விரோத தொகுப்புகளாக வெளிவந்துருச்சு. அது இனிமேல நவம்பர் இருபத்தொன்னு முதல் எல்லா மாநிலங்களிலும் கட்டாயமாக அமல்படுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற அறிவிக்கை வந்திருக்கு. அதை ஒட்டி தான் இந்த தலையங்கம். இந்த தொழிலாளர் விரோத சட்ட தொகுப்புகள் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள், நம்ம ரொம்பவும் கவலை கொள்ள வேண்டிய அம்சங்கள் என்ன அப்படிங்கிறது தான் இதுல விளக்கமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபதுல corona காலகட்டத்துல பெருசா விவாதம் இல்லாமலே இது வந்து நடந்து முடிஞ்சிருச்சு, நிறைவேற்றப்பட்டதுங்கிறது நமக்கு தெரியும். நடுவுல வந்து தொழிற்சங்கங்களுடைய எதிர்ப்பு, தொழிலாளிகளுடைய எதிர்ப்பு, அதனால அப்படியே போட்டு வச்சிருந்தாங்க. இப்ப பீகார் தேர்தல்ல வெற்றி பெற்ற பிறகு அந்த வெற்றி அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஊக்கம், மிதப்பு, அதுல இதை உடனடியாக அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நான்கு விதமான தொகுப்புகள். ஒண்ணு வந்து ஊதியம், ரெண்டாவது வந்து தொழில் உறவு, மூணாவது சமூக பாதுகாப்பு, நாலாவது தொழில்சார் பாதுகாப்பு, தொழிலாளிகளுடைய உடல் நலன் எல்லாம் சேர்ந்து வரக்கூடியது. இப்ப இதை ஒட்டி நிறைய பொய்களை, புனை கதைகளை ஒன்றிய அரசு சொல்லுகிறது. அதெல்லாம் எப்படி உண்மை இல்லை என்பதற்கு சில உதாரணங்கள் இந்த தலையங்கத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. இப்ப அரசு தரப்புல ஒட்டுமொத்தமாக இது வந்து அனைத்து வித தொழிலாளிகளுக்கும் பாதுகாப்பு அளிக்கக்கூடிய, நன்மை தரக்கூடிய விஷயம்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே அதை ஆழ்ந்து படித்து பார்க்கும்போது அல்லது இந்த அரசினுடைய ஆட்சியில் அவர்கள் இருக்கும்போது எடுத்த நடவடிக்கைகளுடைய தன்மையை பார்க்கும்போது, கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகளை பார்க்கும்போது நிச்சயமா இது வந்து தொழிலாளிகளுக்கு சாதகமா இருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? தொழிலாளிகளுக்கு ஏற்கனவே இருந்த ஓரளவு பாதுகாப்பு, போராடி பெற்ற உரிமைகள் சுத்தமாக பறிக்கப்பட்டு அந்த தொழில் சூழல் என்பது ஒட்டுமொத்தமாக கார்ப்பரேட்டுகளுக்கு, முதலாளிகளுக்கு, நிர்வாகங்களுக்கு ஆதரவாக மாறக்கூடிய ஒரு அபாயம்ங்கிறது இதுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கிட்டத்தட்ட தொழிலாளிகள்ல தொண்ணூறு சதவீதம் முறைசாரா துறையில இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவங்களுக்கு அநேகமா இந்த சட்டத்தினுடைய பாதுகாப்பு எதுவும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவங்களுக்கு வந்து அப்பாயிண்டிங் அத்தாரிட்டின்னு ஒருத்தரும் கிடையாது. இங்க வேலைக்கு வா, அங்க வேலைக்கு வா அப்படின்னு பிட்ல பிட்டு பிட்டா பீஸ் பீஸா கூப்பிடக்கூடிய விஷயங்கள் தான். அதனால வந்து அவங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவங்களுக்கு வந்து அவங்கள வேலைக்கு எடுக்கிற அப்படியான அத்தாரிட்டி எதுவும் கிடையாது. அதனால இந்த தொகுப்பு சட்டங்கள்ல இவங்க பெருமையடித்து கொண்டு சொல்லக்கூடிய அந்த ஒரு சில விஷயங்கள் கூட முறைசாரா தொழிலாளிகளுக்கு பொருந்தாது. அடுத்து வந்து கவர்மெண்ட் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, இந்த லேபர் கோடுங்கிறது எல்லாருக்கும் குறைந்தபட்ச ஊதியத்தை உத்தரவாதப்படுத்தும் அப்படின்னு. பிரச்சனை என்னன்னா, இவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த ஃப்ளோர் லெவல் வேஜுங்கிறது, நேஷனல் ஃப்ளோர் லெவல் வேஜ் வந்து அப்படியே அதல பாதாளத்துல இருக்கு. அப்போ சில மாநிலங்கள்ல அதை விட பெட்டரா கூட மினிமம் வேஜஸ் இருக்கும். இப்ப இதை கொண்டு வந்து திணிப்பதன் மூலமாக பல மாநிலங்கள்ல இரு இதை விட உயர்வாக இருக்கக்கூடிய குறைந்தபட்ச ஊதியம்ங்கிறது அது வந்து பாதிக்கப்படும். அப்ப அந்த மாநிலங்கள்ல தொழிலாளிகள் உள்ளதை இழப்பார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. குறிப்பாக ஸ்கீம் தொழிலாளிகள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய தொழிலாளிகள் பெரிய அளவு அடிபடுவாங்க. அப்போ இருக்கிற குறைந்தபட்ச ஊதியமும் பறி போகும் அப்படின்னா அதுக்கும் மேல வாழ்க்கை ஊதியம், ஃபேர் வேஜ் இதெல்லாம் வந்து எப்படி எதிர்பார்க்க முடியும்? அதனால இது அவங்க சொல்லுவது முழுமையான பொய்யுங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அடுத்து வந்து என்ன சொல்றாங்க, இந்த ஓலா, ஊபர், ஜொமேட்டோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கிக் தொழிலாளிகள் அவங்களுக்கெல்லாம் இந்த லேபர் கோடு வந்து ஒரு சமூக பாதுகாப்பை கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப அதுக்கு ஃபண்ட் அலோகேஷன்ங்கிறது இருக்கணும், அது இல்லை. ஒரு காலக்கெடுங்கிறது இருக்கணும், அதுவும் இல்லை. அடுத்தது கிக் ஒர்க்கர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்கள வந்து ஒர்க்கர்ஸ்னே நீங்க வந்து ரெக்கக்னைஸ் பண்றது கிடையாது. சூப்பர்வைசருங்கிறீங்க, பார்ட்னருங்கிறீங்க. அப்ப நீங்க முதலாளி தொழிலாளிங்கிற ரிலேஷன்ஷிப்பு சரியாக வரையறுக்கப்படாத போது அவங்களுக்கு எப்படி வந்து இந்த நீங்க சொல்ற சட்டங்களின் படியே கூட எதுவும் பெருசா கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அடுத்தது வந்து பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட், இது வந்து லேபர் கோட்ல இருக்கு. இது வந்து அனைவருக்கும் சமமான வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிற முறையில அவங்க சொல்றாங்க. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னா, ஒரே வரியில சொல்லணும்னா தற்காலிக பணி என்பதை நிரந்தரமாக்கும், டெம்பரரி நேச்சரை பர்மனன்ட் ஆக்கும். அதனால இனிமேல பர்மனன்ட் ஜாப் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே இல்லாதபடிக்கு சட்டவிரோதமாக நடந்து கொண்டிருந்த விஷயங்களுக்கெல்லாம் சட்ட முலாம் பூசுகிற ஏற்பாட்டை தான் இந்த சட்டங்கள் செய்திருக்கின்றன. அதனால இதனால என்ன அடிபடும்னா, உங்களுக்கு வந்து ஒரு வேலை இருபத்தோரு நாள், இன்னொரு வேலை தொண்ணூறு நாள், அப்புறம் கேப்பு, அப்புறம் முப்பது நாள் அப்படின்னா இதுல உங்களுக்கு கண்டினியூட்டி ஆஃப் சர்வீஸுங்கிறது போயிடும். அப்புறம் சீனியாரிட்டிங்கிறது இருக்காது. அப்புறம் இங்கேயும் அங்கேயுமா தாவி தாவி போய்கிட்டு இருந்தா சங்கம் சேருகிற அந்த உரிமைங்கிறது பாதிக்கப்படும். அதனால இந்த பிக்சட் டேர்ம் எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறது இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப மோசமான பிற்போக்கான தொழிலாளிகளுக்கு முற்றிலும் விரோதமான விஷயம். அதை வந்து பெருமை அடிக்கக்கூடிய விதத்துல இவர்கள் சொல்வது எடுத்துக்கொள்ளப்படக்கூடாதுங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அடுத்து வந்து அரசாங்கத்தினுடைய ரோல் என்ன? இப்படியான சட்டங்கள் அமல்படுத்தப்படுவதை கண்காணிக்க வேண்டியது, பராமரிக்க வேண்டியது வந்து அரசனுடைய கடமை. அதுக்கு தான் நம்ம லேபர் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்கோம். லேபர் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து சர்ப்ரைஸ் விசிட் போவாங்க. இதுலயும் நிறைய கோளாறுகளோடு தான் நடந்தது. ஆனா குறைஞ்சபட்சம் நம்ம லேபர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு புகார் சொல்ல முடியும். இந்த புகாரின் அடிப்படையில அந்த ஃபேக்டரியில போய் பாருங்க, இந்த கம்பெனியில போய் பாருங்க நம்ம சொல்ல முடியும். அவங்களும் போவாங்க. ஆனா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபேக்டரி இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லாம் போயெல்லாம் பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. சம்பந்தப்பட்ட ஆலை நிர்வாக முதலாளி சுயமாக ஒரு சான்றிதழ், செல்ஃப் சர்டிபிகேஷன், இங்க எல்லாமே வந்து நல்லா தான் இருக்கு, சட்டப்படிதான் ஏற்பாடுகள் இருக்கு அப்படின்னு அவர் சொந்தமாக ஒரு சான்றிதழ் கொடுத்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனை இந்த லேபர் கோட் ஏற்படுத்தி இருக்கு. அப்போ தொழிலாளர்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளும் பறிபோகிறது அப்படின்னு நம்ம தலையங்கத்தினுடைய ஆரம்பத்துல சொன்னது உண்மைதான் அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு உதாரணமும் நமக்கு தெளிவுபடுத்துது. அடுத்து வந்து எம்எஸ்எம்இ என்று நாம் சொல்லக்கூடிய சிறு குறு நடுத்தர தொழில்கள், இதுனா லேபர் கோட் வந்து இவங்களுக்கெல்லாம் இந்த தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னு அரசு தரப்புல சொல்றாங்க. எம்எஸ்எம்இ, அதே போல தோட்ட தொழில், சுரங்கம், கட்டுமான தொழில், இதெல்லாம் இது வந்து உண்மைக்கும் அவங்க சொல்றதுக்கும் இடையில ரொம்ப தூரம் இருக்கு. எம்எஸ்எம்இ தொழிலாளிகளை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கிற சட்டங்களுக்கு உள்ள கூட அவங்க இல்லை, வெளியில தான் இருக்காங்க. இது இவங்களுக்கு செஸ் கலெக்ட் பண்றோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. எவ்வளவு செஸ் கலெக்ட் பண்றீங்க, அதை வச்சு இவங்களுக்கு என்ன பண்றீங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான வெளிப்படை தன்மையும் கிடையாது. அதே போல ஃபேக்டரி இன்ஸ்பெக்ஷனை டைல்யூட் பண்ணிட்டாங்கன்னு ஏற்கனவே சொன்னோம். குறிப்பாக அபாயகரமான தொழில்கள், சுரங்கம், தோட்டத் தொழில், இதுல எல்லாம் வந்து விபத்துக்கள் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க கடந்த காலத்துல விபத்துன்னு சொன்னா அந்த சூப்பர்வைசர் மட்டும் கிடையாது, அதுக்கு மேல இருக்கிற முதலாளி உட்பட இந்த விபத்துக்கு பொறுப்பேற்கணும், இழப்பீடு கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருந்தது. சில சமயம் கிரிமினல் சட்டத்தின்படி கூட அவருக்கு தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருந்தது. இப்ப அந்த லேபர் கோட் வந்து பெரிய முதலாளிகள் மேல்மட்டத்துல இருக்கிறவங்க அவங்கள பூரா அந்த கிரிமினல் குற்றத்திற்கு அவர்கள் இலக்காக மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு மாற்றத்தை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதனால விபத்துக்கு உள்ளாகிற தொழிலாளிகளுக்கு எந்த விதமான பாதுகாப்பு கிடைக்கும், உதவி கிடைக்கும், காம்பன்சேஷன் கிடைக்குங்கிறத நம்ம வந்து கேள்வியாகத்தான் எழுப்ப வேண்டியிருக்கு. அடுத்து வந்து ஒன்றிய அரசாங்கம் அவர்களுடைய ஊடக செய்திகள், அதே போல சமூக வலைத்தளத்தை பயன்படுத்தி பல விஷயங்களை சொல்றாங்க. என்னன்னா, இதெல்லாம் வந்து இந்த லேபர் கோட் கொண்டு வர்றதுக்கு முன்னால நாங்க வந்து தொழிலாளிகளை எல்லாம் கன்சல்ட் பண்ணி தான் பண்ணினோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எந்த தொழிற்சங்கத்தை கன்சல்ட் பண்ணாங்கிறத ரொம்ப ரகசியமா வச்சிருக்காங்க. தொழிலாளிகளுக்காக இருக்கக்கூடிய போராடுகிற எந்த தொழிற்சங்கத்தையும் அவங்க வந்து கன்சல்ட் பண்ணலங்கிறதான் பாக்குறோம். இன்னும் குறிப்பாக முத்தரப்பு இருக்கணும்னு தான் எப்பவுமே சொல்லுவோம். தொழிலாளிகள் தரப்பு ஒண்ணு, முதலாளிகள் தரப்பு ஒண்ணு, அரசு தரப்பு ஒண்ணு. இந்த முத்தரப்புங்கிறது வந்து இந்த லேபர் கோட்ல நிறையவே டைல்யூட் ஆயிடுச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல first national commission on labour, அது வந்து சுதந்திர இந்தியாவில் அதுதான் ஃபர்ஸ்ட் லேபர் கமிஷன். அவங்க கூடி என்ன சொன்னாங்கன்னா, இந்தியன் லேபர் கான்ஃபரன்ஸ் இது வந்து ஒரு நிர்வாக ஏற்பாடாக இருக்கும். முத்தரப்புனா தொழிலாளிகளுக்கு ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய விதத்துல அவங்களும் உள்ள போவாங்க அப்படின்னு இருந்தது. இப்ப வந்து சமீப காலமாகவே இந்த லேபர் கோட்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே இந்த ஐஎல்சி என்று சொல்லக்கூடிய இந்தியன் லேபர் கான்ஃபரன்ஸ் அவங்கள வந்து இன்வால்வ் பண்ற, இதுல ஈடுபடுத்துறதுல கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்புகள் குறைக்கப்பட்டு இப்ப இந்த லேபர் கோட் வந்ததுக்கு பிறகு அவங்க வந்து பெருசா உள்ளே நுழைவதற்கு, தொழிலாளிகளுக்கு ஆதரவாக பேசுவதற்கு எந்த வாய்ப்புமே இல்லை. இந்த லேபர் கோட்ல இன்னொன்னு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ வந்து சட்டங்களுக்கு உட்பட மறுத்தால் முதலாளிகளுக்கு ஃபைன் இருக்கும் அல்லது சிறை தண்டனை இருக்கும். இப்ப இந்த லேபர் கோட்ல அந்த இதெல்லாம் குற்றங்கள் அப்படிங்கிறதையே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க பல விஷயங்கள். அப்ப என்ன ஆகும்னா, தவறுகள் செய்தாலும் கூட, தொழிலாளிக்கு விரோதமாக தவறுகள் செய்தாலும் கூட முதலாளிகளுக்கு பெரிதாக தண்டனையோ அபராதமோ இருக்காது அப்படிங்கிற முறையில அதுவும் பெரிய அளவு குறைக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க பாத்தீங்கன்னா இந்த லேபர் கோட் வந்து ஒன் வே டிராபிக் தான், ஒன் சைடடாக முதலாளிகளுக்கு கார்பரேட்டுகளுக்கு ஆதரவாகத்தான் முழுக்க முழுக்க கொண்டு வரப்பட்டிருக்கு. இது எல்லாத்துக்கும் அடிநாதமாக எது விளங்குகிறது? பிரதமர் கூட அடிக்கடி சொல்வாரு, ease of doing business, business செய்வதை, வணிகம் செய்வதை சுலபமாக்குவது. இந்த சுலபமாக்குவதுங்கிற பேர்ல யாரோட வாழ்க்கையை ரொம்பவும் கஷ்டப்படுத்துறாங்கன்னா தொழிலாளிகளுடைய வாழ்க்கை தான் அவங்க வந்து கஷ்டப்படுத்துறாங்க. Is of doing business எதுக்காக சொல்றாங்கன்னா அதுக்கும் அவங்க விளக்கம் கொடுக்குறாங்க. பிசினஸ் பண்றது பிரச்சனை இல்லாம, சிக்கல் இல்லாம, ரொம்ப தடைகள் இல்லாம சுலபமாக்கினாதான் முதலாளிகள் வந்து நிறைய முதலீடு பண்ணுவாங்க. நிறைய முதலீடுகள் வரும்போதுதான் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். அதனால தொழிலாளிகளுக்காக, வேலை இல்லாதவர்களுக்காக, நல்லது செய்வதற்காகத்தான் நாங்க இதெல்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. தலையங்கத்துல ஏராளமான புள்ளி விவரங்கள் இருக்கு. புள்ளி விவரங்களுக்குள்ள நான் போகல. ஆனா அது பூரா என்ன சொல்லுது அப்படின்னா, அஹ் வேலை வாய்ப்பு மூலதனத்திற்கு ஏற்ற வகையில, முதலீட்டுக்கு ஏற்ற விதத்துல வேலை வாய்ப்பு கிடைக்கலங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, அப்படியே வேலை வாய்ப்புகள் கிடைத்தாலும் ஒட்டுமொத்த செலவுல தொழிலாளிகளுக்கான ஊதியம் அந்த விகிதாச்சாரம் சரிந்து கொண்டே வருகிறது. ஷேர் ஆஃப் வேஜஸ் அப்படிங்கிறது சரிந்து கொண்டே வருகிறது. ஆனா இதே காலகட்டத்துல முதலாளிகளுடைய லாபம் என்பது கிட்டத்தட்ட இரண்டு மடங்குக்கு மேல அதிகரிச்சிருக்கு. பத்தாண்டு விவரங்கள் அவங்க வந்து ஒப்பீட்டு முறையில கொடுக்குறாங்க. லேபர் பீரோவோட புள்ளி விவரம், அரசாங்கமே வெளியிட்டிருக்கக்கூடிய புள்ளி விவரங்கள், இது பூரா வந்து இங்க கொடுக்கப்படுது. அதே போல இவ்வளோ வேலை கிடைக்குதுன்னா வேலையின்மை வந்து கணிசமா குறையணும். அரசாங்கத்தோட புள்ளி விவரத்துல வேலையின்மை குறையுது. ஆனா அன்எம்ப்ளாய்மெண்ட் அமங் யூத், இளைஞர்கள் மத்தியில வேலையின்மைங்கிறது இந்த காலகட்டத்துல அதிகரித்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா தெற்காசிய நாடுகள் மத்தியில இளைஞர்கள் மத்தியில் வேலையின்மை என்பது மிக அதிகமாக இருப்பது இந்தியாவில் தான் அப்படிங்கிற விவரங்களும் இதுல இருக்கு. அப்ப இதுதான் நிலைமைன்னா, வேலைக்கு போனாலும் சம்பளம் கம்மி, பர்மனன்ட் ஜாப் கிடையாது, அல்லது வேலையே கிடைக்கல அப்படின்னா கையில காசு இருக்காது, வாங்கும் சக்தி இல்லைன்னா பொருளை பொருட்களை நம்மால வாங்க முடியாது. உள்நாட்டு கிராக்கி பெரிய அளவு, டொமஸ்டிக் டிமாண்ட் என்பது பெரிய அளவு சுருங்கி கொண்டே வருவதைத்தான் இந்த புள்ளி விவரங்கள்லாம் நமக்கு காட்டுது. இதுக்கு மத்தியில கார்பரேட்டுகளுக்கும் முதலாளிகளுக்கும் இன்னும் நீங்க வானலா வானளாவிய அதிகாரத்தை கையில கொடுத்து தொழிலாளிகளை எப்படி வேணாலும் சுரண்டலாம், இன்னும் இன்னும் அதிகமாக சுரண்டலாம் அப்படின்னு லேபர் கோடை கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா நிலைமை எந்த அளவுக்கு மோசமாகும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அப்ப இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த தொழிலாளர் விரோத தொகுப்பு சட்டம் லேபர் கோடுங்கிறது தலையங்கத்தினுடைய தலைப்புல சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த தொழிலாளிகளை அடிமைப்படுத்துவதற்கான ஒரு ப்ளூ பிரிண்டாகத்தான் நம்ம வந்து பார்க்கணும். பொதுவாக பொருளாதார உற்பத்தினா அதனுடைய அடிப்படை ரெண்டு இருக்கு. நம்ம எல்லாருமே அதை வந்து பள்ளிக்கூடத்துல படிச்சிருக்கோம், லேபர் அண்ட் கேபிட்டல். ஆனா நீங்க அதுக்குள்ள ஒரு பேலன்ஸ் இருக்கணும். இப்ப இவங்க கொண்டு வந்திருக்கிறது முழுக்க முழுக்க கேபிட்டலுக்கு ஆதரவாக கொண்டு வந்திருக்காங்க. அப்ப லேபர்ங்கிற காம்பனண்ட் என்ன ஆகும்? நீங்க லேபரை அடிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எந்த வாய்ப்பு வசதியும் இல்லைன்னா என்ன ஆகும்? பயங்கரமா கொலாப்ஸ் ஆகும். அப்ப வரக்கூடிய காலத்துல இந்தியாவுல பொருளாதார சிஸ்டம் அல்லது உற்பத்தி சிஸ்டம்ங்கிறது என்ன ஆகுங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. இது பத்தாவதுக்கு செயற்கை நுண்ணறிவு மாதிரியான விஷயங்கள் வரும்போது அதன் மூலமாகவும் வேலையின்மை என்பது அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அந்த வேலையின்மையும் வந்ததுன்னா, வேலையின்மைன்னு சொன்னா வேலை இழப்பு, அந்த வேலை இழப்பும் வந்ததுன்னா இந்த நிலைமை வந்து இன்னும் மோசமாவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. அதனால இவ்வளவு சிக்கலான சூழல்ல இருக்கிற நிலைமையிலிருந்து தொழிலாளிகளை கைதூக்கி விடுவதை விட்டுவிட்டு தொழிலாளிக்கு உரிய உரிமையை அந்தஸ்தை உத்தரவாதப்படுத்துவதை கைவிட்டு விட்டு இருப்பதையும் பறிக்கக்கூடிய மிக மோசமான பிற்போக்கான கார்பரேட் ஆதரவு நடவடிக்கையா தான் இதை பார்க்கணும். அப்ப இதை பார்க்கணும்னா என்ன பண்ணணும்? பார்த்துக்கிட்டு இருப்பது அல்ல, இதற்கு எதிராக பெரிய அளவு நம்ம வந்து குரல் கொடுக்கணும். நிச்சயமாக இந்திய தொழிலாளி வர்க்கம் இதை பார்த்து கொண்டு பார்வையாளராக இருக்காது. ஏற்கனவே தொழிற்சங்க கூட்டமைப்புகளும் விவசாய கூட்டமைப்புகளும் இதற்கு எதிராக போராட்ட அறைகூவல் விட்டிருக்காங்க. அதனால இது வந்து முதலாளிகள் கையில், கார்பரேட்டுகள் கையில் இந்த லேபர் கோடு என்பது தொழிலாளிகளை அடக்கி ஆள்வதற்கான மிகப்பெரிய ஆயுதம். தொழிலாளிகளை நிராயுதபாணியாக நிறுத்திவிட்டு முதலாளிகள் கையில் ஆயுதங்களை கொடுக்கக்கூடிய ஏற்பாடு. இப்ப இதை எதிர்த்து ஒன்றுபட்ட விதத்துல மிகப்பெரிய குரல் எழுப்பி போராட்ட களத்திற்கு வருவதுதான் இதை தடுத்து நிறுத்துவதற்கான ஒரே வழி என்பதை தலையங்கம் விளக்குகிறது.